ஆப்போனன்ட் டீம்ல ஸ்பின்னர்ஸ் யாராவது பவுல் பண்ண வந்தாலே எப்ப அந்த Shivam Dube எங்கப்பா இருக்காரு வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சிஎஸ்கே தயாராகிட்டாங்க. Shivam Dube உள்ள வராரு, சிக்ஸர்ல தெறிக்க விடுறாரு, அதிரடி சரவெடி தான். இதன் காரணத்தினால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில Shivam Dube-வுக்கு கண்டிப்பா வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இது எல்லாமே ஹர்திக் பாண்டியாவுக்கு தான் மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, என்ன நடந்திருக்கு அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். இந்தியா முழுவதும் கோலாகலமா நடந்துகிட்டு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு IPL தொடர். Chennai super kings அணியுமே சிறப்பாக தான் துவங்கினாங்க. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடந்த இரண்டு போட்டிகள்ல அடுத்தடுத்த வெற்றிகளை பதிவு பண்ணாங்க. ஆனா அவே கிரவுண்ட்ல பயங்கரமா சொதப்பி இருக்காங்க. அடுத்தடுத்து இரண்டு போட்டிகள்ல தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு IPL தொடர்ல Chennai super kings அணியின் அதிரடி வீரரான Shivam Dube அதிரடியா ரன்களை குவிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த அணியிலேயே தனித்துவமா தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. இந்த ஆண்டு IPL தொடர்ல இது வரைக்கும் மொத்தமா நூத்தி நாற்பத்தி எட்டு ரன்களை குவிச்சிருக்காரு. அவரோட ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி அறுபதா இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு IPL தொடர்லயுமே Shivam Dube-ஓட ஆட்டம் சிறப்பாவே இருந்திருக்கு. மொத்தமா முப்பத்தி அஞ்சு சிக்ஸர்களை பறக்க விட்டு நானூத்தி பதினெட்டு ரன்களை குவிச்சிருந்தாரு. அந்த சீசன்ல ஐந்தாவது முறையா சிஎஸ்கே அணி சாம்பியன் பட்டம் வின் பண்றதுக்கு முக்கிய காரணமாக இருந்திருக்காரு. இந்த ஆண்டு IPL தொடர்ல Shivam Dube அதிரடியா தொடங்கி இருக்காரு. டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு எதிரான ஒரு போட்டியில மட்டும்தான் அவர் தடுமாறினாரு. மற்ற மூணு போட்டிகளையும் அற்புதமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருநூறுக்கும் அதிகமான ஸ்ட்ரைக் ரேட்ல ரன்களை குவிச்சிருந்தாரு. இப்போதைக்கு இந்திய டி டுவெண்டி அணியில முக்கிய வீரர்களா இருக்கக்கூடிய ரிஷப் பண்ட், ஹர்திக் பாண்டியா, கே எல் ராகுலை விடவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு IPL தொடர்ல அதிக ஸ்ட்ரைக் ரேட்டை வச்சிருக்காரு Shivam Dube. அந்த வகையில தான் அவங்கள விடவும் Shivam Dube-வுக்கு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி முன்னாள் வீரர்களான யுவராஜ் சிங், இர்ஃபான் பதான், வீரேந்தர் சேவாக்லாம் கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. Shivam Dube ஒரு லெப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் அப்படிங்கிறதுனாலையும் இந்திய மிடில் ஆர்டர்ல கூடுதலா ஒரு லெப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் தேவை அப்படிங்கிறதுனால Shivam Dube-வுக்கு இந்திய அணியில வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அத்தோட மட்டும் இல்ல, Shivam Dube ஒரு வேகப்பந்து வீச்சாளராகவும் செயல்படுவாரு. சிஎஸ்கேல அவர் ஒரு பவுலரா யூஸ் பண்றது இல்ல. ஆனாலும் இப்ப சமீபத்தில் நடந்த ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான டி டுவெண்டி தொடர்ல Shivam Dube-வை வேகப்பந்து வீச்சாளரா பயன்படுத்தி பார்த்தாரு இந்திய கேப்டனான ரோஹித் சர்மா. அந்த வகையில ஹர்திக் பாண்டியாவுக்கு நிகரான வீரரா Shivam Dube இருப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்மளும் பொறுத்திருந்து பார்ப்போம். சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில Shivam Dube-வுக்கு வாய்ப்பு கொடுக்கணுமா வேணாமா அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.